Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயதார்த்தத்தை சாயங்காலம் வச்சுக்கிட்டு இப்போ வந்து பொண்ணு வீடு சரியில்லைன்னு சொன்னால் நிச்சயத்தை நிப்பாட்ட முடியுமா? வேற வழியே இல்லை. அண்ணன் விடாப்புடியாக இருக்கிறதுனால இந்த நிச்சயம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வானதி அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுறாங்க. நீ எதுக்குடி இங்கே வந்த, நான் தான் உன்னை வர வேணாம்னு சொன்னல அப்படின்னு Pandian கேட்க, நான் அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வானதி வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. நானும் நிச்சயதார்த்தத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம வானதி நம்ம Pandian கூட சேர்ந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. பேசாமல் நான் புடவை கட்டிக்கிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு புடவெல்லாம் கட்ட தெரியும், புடவையில் நான் ரொம்ப அழகாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல, தெரியும் தெரியும் நானும் உன்னைய புடவையில் பார்த்துருக்கேன் அப்படின்னு Pandian சொல்ல, எப்போ நீ பார்த்த அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உன் காலேஜ் கல்ச்சுரலுக்கெலாம் நீ கட்டிக்கிட்டு போவல்ல, அப்போ வேணும்னே கடை முன்னாடி வந்து ஆட்டி ஆட்டி காமிப்ப, அப்போ பார்த்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. உடனே அப்போ நீ என்னை சைட் அடிச்சிருக்க அப்படின்னு நம்ம வானதி பதிலுக்கு பேச, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம Chozhan, ஏமா கொஞ்ச நேரம் அங்கே உட்காருமா, அவன் புறப்படட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம Pandian ஐ அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் போயிட்டு எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேன் வருது எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக. ஸோ இன்னும் வெளியிலேருந்து ஆளெல்லாம் வர வச்சுருக்காங்களாட்டுக்கு, அனீஸ் இவங்களெல்லாம் வர வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரியப்பா பெரியம்மா இங்கே வந்து பார்த்திங்கன்னா வானதி, அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்த்திகா இவங்க எல்லாம் வர்றதுனால ஒரு பெருசாக வண்டி எடுத்துக்கிட்டாங்க. வண்டி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க. பெரியப்பா அத்தை கார்த்திகா எல்லாத்தையும் இங்கே வர வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேனில் ஏறி போய் பொண்ணு வீட்டு முன்னாடி இறங்குனா பொண்ணு வீடே பூட்டி கிடக்குது. என்னடா அது சாத்தி கிடக்குது, நிச்சயத்தை வச்சுக்கிட்டு என்ன இப்படி சாத்தி போட்டு வச்சுருக்கிறாங்க, அவங்க வந்து முறைக்கு கூப்பிடக்கூட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்மளாவா போக முடியும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம Chozhan தான் போய் காலிங் பெல்ல அடிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் பொண்ணு வீட்டிலேருந்து வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்தவங்க எதுவுமே பேசாமல் அவங்க மட்டுக்கும் அவங்க உள்ளார போகிறாங்க. இவங்களும் பின்னாடியே போய் என்னங்க ஒரு முறைப்படி கூப்பிடக்கூட இல்லை, ஏன்னா இங்கே பெரியப்பா அத்தை இது உங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா, அவங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு உட்காருங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து பொண்ணு நார்மலாக வந்து நிற்கிது. என்னம்மா ஒரு நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இப்படி புடவை கூட வந்து கட்டாமல் வந்து நிற்கிறியே அப்படின்னு நடேசன் கேட்க, புரோக்கர் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா, நாங்கள் இந்த நிச்சயம் வேணாம்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்கிறாப்புல. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, ஒரு முறைப்படி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லை டைவர்ஸ் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே இங்கே நம்ம நடேசனோட அண்ணனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா டைவர்ஸா, யாருக்கு டைவர்ஸு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா, இது அந்த பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு அவங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இனி எபிசோடு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.